ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் 20, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. ஜாதி முறையில் உள்ள பல பிரிவுகளுக்கான தகுதிகள் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளன. சுருக்கமாக சொன்னால், பிராமணர்கள் சமூக அமைப்பின் முதல் நிலையில் இருப்பதோடு நற்குணத்தில் நிலை பெற்றுள்ள அவர்கள் சமத்துவம், தன்னடக்கம், மன்னித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். சமூக அமைப்பின் இரண்டாவது நிலையில் உள்ள சத்திரியர்கள் எதனையும் செயற்படுத்தும் ரஜோகுணத்தில் உள்ளவர்கள். பல்வேறு சமூக அரசியல் அமைப்புகளின் செயல்முறை தலைவர்களாக இருப்பர். சமூக அமைப்பின் மூன்றாம் நிலையைச் சேர்ந்த வைசியர்கள் ரஜோ மற்றும் தமோ குணத்தில் நிலை பெற்றவர்கள். இவர்கள் பொதுவாக உழவர்களாகவும் வியாபாரிகளாகவும் செயல்படுவார்கள். சமூக அமைப்பின் கீழ்நிலையில் உள்ள சூத்திரர்கள் தமோ குணத்தில் அல்லது இருளில் இருப்பவர்கள். மற்ற மூன்று அமைப்புகளிலும் உள்ளவர்களுக்கு இவர்கள் சேவை செய்வார்கள். சூத்திரர்கள் சமூக அமைப்பு முழுமைக்கும் சேவை செய்யும் ஒரு பிரிவினராவர். தற்பொழுது இருள் சூழ்ந்ததும் சண்டையும் சூதுவாதும் அறியாமையும் நிறைந்ததுமான இந்த கலியுகத்தில் உண்மையில் பிறப்பினால் அனைவரும் சூத்திரரே. மனிதனின் அலுவல்களை பரமபுருஷ பகவானின் ஜாதி முறையின்படி பகுத்தாய்ந்து பார்த்தால் இந்த நான்கு சமூக வகுப்புகளும் உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் செயல்படுவதை நாம் காண முடியும். உலகின் எந்த பகுதிகளெல்லாம் மனிதன் குடியேறியுள்ளானோ அங்கெல்லாம் சிற்சிலர் பிராமணர்களின் தகுதிகளையோ வேறு சிலர் சத்திரியரின் தகுதிகளையோ அல்லது வைசியரின் தகுதிகளையோ சூத்திரரின் தகுதிகளையோ பெற்றுள்ளார்கள். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் இயற்கையாகவே பல்வேறு குணங்கள் காணப்படுகின்றன. பிராமணர்களும் சத்திரியர்களும் மற்றவர்களும் இயல்பாகவே உலகெங்கும் காணப்படுகின்றனர் என்பதால் எப்படி இந்த உலகின் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் நான்கு சமூக அமைப்புகளும் இல்லை என்று கூற முடியும்? இது ஒரு பொருத்தமற்ற கூற்றாகும். எனவே ஒவ்வொரு நாட்டிலும் எல்லா நேரங்களிலும் நான்கு சமூக அமைப்புகள் இருந்துள்ளன என்பதோடன்றி இனியும் தொடர்ந்தும் இருக்கும். எனவே நால்வகுப்பு முறை இந்தியாவில் மட்டும்தான் உள்ளது என்னும் கூற்று முற்றிலும் தவறானது என்றுதான் கூற வேண்டும். இறைவனுக்கு ஒருவன் பக்தனாகின்ற வாய்ப்பினை எந்த சாதி முறையும் தடுப்பதில்லை. சமூக வகுப்பின் நான்காம் நிலையில் உள்ள சூத்திரர்களை விட கீழான தகுதி படைத்தவர்கள் கூட பரமபுருஷ பகவானாகிய கண்ணபிரானுக்கு ஆன்மீக தொண்டு செய்யும் தகுதி படைத்தவர்களே. பரமபுருஷ பகவானும் அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் ஆற்றலும் படைத்த கிருஷ்ண பகவானுக்கு மெய்த்தொண்டு செய்வதன் மூலம் ஆன்மீக நிறைவினை எய்தும் ஒரு பிராமணரை போல அதே கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் பணியினை சூத்திரனை விட கீழ்நிலையில் உள்ள ஒருவன் மேற்கொண்டாலும் அந்த நிறைவினையும் பெருமையினையும் அவனும் அடையலாம். புராணங்களின்படி சமூக அமைப்பின் ஐந்தாம் நிலையில் சூத்திரர்களை விட கீழ்நிலையில் உள்ள சண்டாளர்கள் கூட பகவானுக்கு உன்னத பக்தி தொண்டு செய்வதன் மூலம் முதல் நிலையில் உள்ள பிராமணரை விட உயர்ந்தவராகலாம். பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த வேத இலக்கியமாகிய பகவத்கீதையின் ரகசியமான போதனைகள் கிருஷ்ண பகவானுக்கு உன்னத தொண்டு செய்யும் மனித வாழ்க்கையின் மிக உயர்ந்த பக்குவத்திற்கு நெறிப்படுத்துவதே. எனவே ஜாதி, மத, நிற வேறுபாடு பார்க்காமல் ஒவ்வொருவரும் ஆரம்ப நிலைகளில் கர்மயோகம் என்று அழைக்கப்படும் பக்தி தொண்டு முறையை ஏற்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் உலகில் உள்ள செயல்கள் அனைத்தையும் ஆன்மீகம் ஆக்குவதற்கு ஒவ்வொருவரும் உதவிடலாம். அந்நிலையில் செயலை செய்தவர் மற்றும் செய்யப்பட்ட செயல் என்ற இரண்டும் ஆன்மீகத்தின் செல்வாக்குக்கு உட்பட்டு இயற்கையின் குணங்களை தாண்டி சென்று விடுகிறது. ஒருவரது தொண்டு இவ்வாறு ஆன்மீகமாக்கப்பட்ட நிலையில் அதை செய்தவர் தானாகவே சமூக வகுப்பின் மிக உயர்ந்த நிலையில் உள்ள பிராமணரின் தகுதிகளை பெற்றுவிடுகிறார். பக்தி தொண்டின் மூலம் முழுவதுமாக ஆன்மீகமான ஒருவர் இயற்கையின் குணங்களுக்கு அப்பாற்பட்டு பிராமணனை விட உயர்ந்தவர் ஆகிறார். ஜாதி பகுப்பில் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் பிராமணர் அனைவரும் மனவாசகம் கடந்த மெய்யறிவாளர் அல்லர். பகவானுக்கு தொண்டு செய்வதன் வழி மிக உயர்ந்த மெய்யறிவினை ஒருவர் எப்படி பெறலாம் என்பதை பகவத்கீதை 4ஆம் அத்தியாயத்தில் 24ஆம் சுலோகம் விளக்குகிறது. கர்மயோகத்தை மேற்கொள்வதின் மூலமே அனைத்தும் ஆன்மீகமாக்கப்படுவதாக கிருஷ்ண பகவானே கூறுகிறார். சங்கராச்சாரியரின் பரந்துபட்ட உயர்ந்த ஆத்மா எங்கும் நிறைந்துள்ளவர் என்னும் வேதாந்த கருத்து ஒரு தவறான கருத்தை பரவச் செய்துவிட்டது. இருப்பினும் அந்த கருத்து மேற்கூறப்பட்ட பதத்தோடு அனுபவ ரீதியில் தொடர்பு கொண்டுள்ளது. பல்வேறு வகையான தியாகங்கள் உள்ளன. அனைத்து யாகங்களின் முடிவான குறிக்கோள் மிக உயர்ந்த இறைவனாகிய விஷ்ணுவை இணக்க முறை செய்வதே என்பதை நாம் அறிய வேண்டும். நம்முடைய அன்றாட வாழ்க்கையின் பொருட்டு உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக வைத்துக் கொள்வதற்காக ஆயினும் நாம் உலகிய பொருட்களுடன் தொடர்பு கொண்டுதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த லௌகீக செயல்களில் கூட மிக உயர்ந்த ஆன்மா எங்கும் நிறைந்துள்ளது என்ற வேதாந்த உண்மையின் மூலம் ஆன்மீகமான சூழலை உருவாக்கலாம். இந்த உண்மை இயற்கையே இறைவன் என்று கூறும் சித்தாந்தவாதிகளால் தவறாக விளக்கப்பட்டுள்ளது. மிக உயர்ந்த ஆத்மா எங்கும் நிறைந்துள்ளது என்ற காரணத்தினால் எல்லா பொருளுமே மிக உயர்ந்த ஆத்மா என்று அவர்கள் தவறான கருத்தினை கண்டுள்ளார்கள். இந்த தவறான கருத்து நீக்கப்பட்டு உண்மையில் மிக உயர்ந்த ஆத்மா எங்கும் நிறைந்துள்ளது என்று நினைத்த மாத்திரத்தில் ஒரு தன்னை உணர்ந்த ஆத்மாவால் வழிகாட்டப்பட்ட நிலையில் அனைத்து செயல்களையும் இறைவனின் உறவோடு மேற்கொண்டு நம்மிடையே ஒரு ஆன்மீக சூழலை உருவாக்கலாம்.
இதன் பிறகு அனைத்து பொருட்களும் ஆன்மீகமாக மாற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.